Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோடு தான் வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச உடனே என்னுடைய வேலைகள் தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்னென்ன வேலைகள் செஞ்சுருக்கேன் அதெல்லாம் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய குக்கிங் வீடியோஸும் இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து மோஸ்ட்லி வந்து பெண்களுக்காகவே நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். குடும்ப பெண்கள் வந்து எப்போவுமே வீட்டில் வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி வேலை செய்யும் போது வீட்டு வேலையே செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்காக மாதத்துக்கு ஒரு 25,000 சம்பாதிக்கிற மாதிரி ஒரு வழியை தான் சொல்ல போகிறேன். நிறைய பெண்கள் வந்து வீட்டிலேயே வேலை செஞ்சுட்டு வீட்டு வேலையே வீட்டுக்குள்ளேயே ஒரு உலகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வெளியே போய் சம்பாதிக்க நம்மளால் கண்டிப்பாக முடியாது. வெளியே அனுப்புகிற சில பேர் வீட்டில் வெளியே அனுப்புவாங்க, சில பேர் வீட்டில் வந்து வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி லேடிஸ்க்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டிலே இருந்து சில வேலைகள் வந்து செஞ்சோம் அப்படின்னா நம்ம மாதத்துக்கு 25,000 அப்படி இல்லைன்னா 30,000 கண்டிப்பாக வந்து சம்பாதிக்கலாம். என்னென்ன வழிகள் வந்து பார்க்கலாம், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நம்ம மாதத்துக்கு ஒரு 30,000 சம்பாதிக்கலாம் அப்படின்னா, 30,000 35,000 சம்பாதிக்கலாம் அப்படின்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போது நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க இந்த ஏபிசி மால்ட் வந்து நம்ம செஞ்சு சேல் பண்ணலாம். அந்த மாதிரி இல்லாமல் ஃபேஸ் பேக்கு, நிறைய சோப்பு இந்த மாதிரிலாம் தயாரிக்கிறது நிறைய வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு தேவையான பூர்த்திகளை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக பெண்களுக்கு கையில் ஏதாச்சும் ஒரு மணி இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அவங்க சேவ் பண்ணுறதுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இப்போ வெளியே போகிற வேலை செய்கிற லேடிஸ்க்கு கண்டிப்பாக வந்து சம்பாதிக்கிறதுனால அவங்க வந்து நிறைய சேமித்து வைப்பாங்க. நம்ம வீட்டிலே இருக்கிறதுனால நம்மளால் என்னடா சேமிக்கவே முடியலையே அப்படின்னு நம்ம யோசிப்போம். நம்ம சம்பாதிச்சு நம்ம சேமித்து வச்சோம் அப்படின்னா அது ஒரு சந்தோஷமே தனியாக இருக்கும். மாதத்தில் நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பாதனை நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மந்த்லி வந்து இன்கம் வர மாதிரியும் இருக்கும். நமக்கு ஏதாச்சும் ஒரு தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரியும் இருக்கும். என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் ஏபிசி மால்ட் வந்து நிறைய பேர் செஞ்சு வந்து சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் சேல் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் டெய்லரிங் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். டெய்லரிங்கில் வந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. நம்மளுடைய உழைப்பு மட்டும்தான் அதுக்கு தேவைப்படும். அதுவும் நமக்கு வீட்டு வேலைகள் செஞ்சு முடித்து மிச்சம் உள்ள நேரத்தில் தான் நம்ம அதை செய்ய போகிறோம். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியெல்லாம் செய்யலாம். வீட்டிலே வந்து இந்த குலாப் ஜாமுன் ஹோம்மேடாக செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் வீட்டில் வந்து நீங்கள் தையல் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 20லேருந்து 25,000 வந்து நம்ம சம்பாதிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு மிஷின் இருந்தாவே நமக்கு போதும். நமக்கு வந்து சின்ன சின்ன தையல் அடிக்கிறது, அதுவும் இல்லாமல் சின்ன சின்ன ஒரு உள் தையல் அடிக்கிறது, நைட்டி மடித்து தைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் நம்ம பார்த்து கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து காசு சம்பாதிக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி டெய்லர் ஷாப்பில் சொல்லி வச்சோம் அப்படின்னா அவங்களே வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஆரி ஒர்க்கு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம வீட்டிலே இருந்துக்கிட்டு ஆரி ஒர்க்கு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நானும் வந்து சின்ன சின்ன வேலைகள் தான் செஞ்சிட்ருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க் சொல்லி கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் டெய்லரிங் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். வீட்டில் வேலை செஞ்ச மிச்ச நேரத்தில் வந்து நான் யூடியூப் சேனலையும் ரன் பண்ணிகிட்ருக்கேன். யூடியூப் சேனல் ரன் பண்ணுற அந்த டைமுக்கு வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச்சிங் பார்ப்பேன். ஸ்டிச்சிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வர பசங்களுக்கு கிளாஸ் எடுப்பேன். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி மந்த்லி ஏதாச்சும் ஒரு நமக்கு கையில் இருக்கிற மாதிரி நம்ம கிளாஸஸோ அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று நம்ம கற்றுக்கிட்டு அதை நம்ம யாருக்குன்னா ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சம்பாதிக்கலாம். வீட்டில் நம்ம சும்மா இருக்கிறதுனால நமக்கு எதுவுமே வரப்போகிறது கிடையாது. மனக்கசப்போ மன டென்ஷன் தான் வரும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு 4 பேர் கூட உட்காந்து நம்ம இந்த மாதிரி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஆரி கிளாஸ், டெய்லரிங் கிளாஸ் அப்படி எடுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் கற்றுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆஃப்லைன்லேயும் கற்றுக்கலாம். நியர்பையில் இருக்கீங்க, வெள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா ஆஃப்லைனில் கற்றுக்கலாம். ஆன்லைனில் கற்றுக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. செகண்ட் பேட்ச் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லைஃப்பில் வந்து ஒரு அச்சீவ் பண்ணுற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். நம்பிக்கை வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வேணும். நம்ம வந்து இதை கற்றுப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னாவே நம்மளுடைய லைஃப் வந்து எங்கேயோ போயிடும். நம்ம வந்து எதுக்காகவுமே நம்ம சின்ன வயசில் ஏதாச்சும் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். ஸோ எனக்கும் அதே மாதிரி சின்ன வயசில் நான் வந்து டெய்லரிங்கில் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோடு இருந்துகிட்டே இருப்பேன் எப்போவுமே. அந்த மாதிரி இருக்கும்போது தான் எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணார். கண்டிப்பாக ஹஸ்பண்டுடைய ஹெல்ப் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க வந்து ஏதாச்சும் நமக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி பண்ண முடியும். நீங்கள் வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட உங்களுடைய என்ன ஆசை இருக்கோ அதை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட் உங்களுடைய ஆசையை வந்து நிறைவேற்றுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து நிறைய இந்த மாதிரி டெய்லரிங் கற்றுக்கணும், ஆரி கற்றுக்கணும் நிறைய ஆசை இருந்தது. நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாமே கற்றுக்கிட்டு இங்கே வந்தேன். 10 இயர் வந்து எனக்கு கேப் விழுந்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளைங்க இருந்ததுனால என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தது. பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கே எனக்கு சரியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 10 இயர் முடிஞ்சு நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி நான் டெய்லர் ஷாப் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து கொஞ்ச நாள் வீட்டில் வந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து இங்கே இந்த ஊருக்கு வந்த பிறகு நான் ஃபஸ்ட்டு சின்ன சின்ன டெய்லர் ஷாப்லலாம் சொல்லி வச்சேன். அதுவும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த மாதிரி செய்ய ஆரம்பித்த பிறகு ஒரு ஸ்கூலுடைய டீச்சர்ஸ் வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. டிசைனர் ப்ளவுஸ், நார்மல் ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். ஸ்டிச் பண்ணி கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சி போச்சு. ஸோ அதனால் எல்லா டீச்சர்ஸுமே கொடுத்துட்டு இருந்தாங்க என்கிட்டயே. அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒன்று ஒன்றா எனக்கும் பழக்கமாச்சு. 10 இயர் கேப் ஆகிடுச்சு அப்படின்னாவே கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். ஸோ அதனால் நான் சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ் வந்து என் பசங்களுக்கு ஸ்டிச் பண்ணி போட்டுகிட்டே இருப்பேன். அப்போது வந்து என்னால் மறக்கவே முடியல டெய்லரிங்கை. இந்த மாதிரியெல்லாம் நம்மளுடைய கரியரை வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன வயசில் நம்ம யோசித்து வச்சுருப்போம். நம்மளுடைய லைஃப்பில் இந்த மாதிரி வரணும், அந்த மாதிரி வரணும்னு யோசித்து வச்சுருப்போம். அதை வந்து நம்ம ஹஸ்பண்ட்கிட்டேயோ இல்லை அம்மா அப்பா கிட்டேயோ யார்கிட்டயாச்சும் சொல்லி நம்ம வந்து அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு 25,000 30,000 நம்மளால் சம்பாதிக்க முடியும். எப்போவுமே நம்மளால் முடியாது அப்படின்னு வந்து நம்ம அந்த தாட்டை வந்து கொண்டு வரக்கூடாது. நம்மளால் முடியும் அப்படின்ற தாட்டு வந்து நமக்கு வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம வந்து நமக்கே தெரியாத நம்ம வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வர முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் ஆன்லைன்லேயே வந்து கேக் செஞ்சு கொடுக்குறாங்க. நிறைய வந்து ஏபிசி மால்ட் வந்து சேல் பண்ணுறாங்க, ஃபேஸ் பேக்கு, அதுவும் இல்லாமல் நிறைய இந்த மாதிரி சோப்பு, இந்த மாதிரி விஷயம் வந்து நிறைய வீட்லேயே நம்ம செஞ்சு ஹோம்மேடாக சேல் பண்ணுறதுனால எல்லாருக்குமே வந்து அது பிடிச்சிருக்கிறது, எல்லாருமே வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், குட்டி ஒரு பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு நிலைமைக்கு வரலாம். அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன போர்டு மாதிரி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 4 பேர் வந்து கேட்பாங்க, என்ன டெய்லர் கிளாஸ் கற்றுக் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரலாம். அப்படி நீங்கள் ஆரி கிளாஸ், டெய்லரிங் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே கலெக்ட் பண்ணிக்கோங்க. நானும் ஆரி கிளாஸ், டெய்லரிங் கிளாஸ் எல்லாமே எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இப்போது செகண்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. என் பொண்ணு வந்து 3 வயசு இருந்தால் அப்போ தான் நான் டெய்லர் ஷாப்பே ஆரம்பித்தேன். ஸோ பசங்களை அந்த டைமில் வந்து கொரோனா டைமு. ஸோ அந்த டைமில் என் பிள்ளைங்களை கூடயே வச்சுக்கிட்டு டெய்லர் ஷாப் வந்து நான் காலையில் வந்து 10 மணிக்குள்ளே சமைச்சு முடிச்சுடுவேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெய்லர் ஷாப்பில் வந்து ஓப்பன் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான் லைஃப் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மாதத்துக்கு நம்ம 35,000 25,000 கண்டிப்பாக வந்து சம்பாதிக்க நம்மளால் முடியும். நம்ம வந்து நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம யோசிக்கவே கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அபவுட் செக்ஷனில் இருக்குது. Thanks for வாட்சிங்.